டிசம்பர் மாத வேத வாசிப்பு திட்டம். இன்றைய வேத வாசிப்பிற்கான வசனங்கள் ஏசாயா 11:1-10 வரை உள்ள வசனங்கள். ஈசாய் எனும் அடிமரத்திலிருந்து ஒரு துளிர் தோன்றி, அவன் வேர்களிலிருந்து ஒரு கிளை எழும்பி செழிக்கும். ஞானத்தையும் உணர்வையும் அருளும் ஆவியும், ஆலோசனையையும் பெலனையும் அருளும் ஆவியும், அறிவையும் கர்த்தருக்கு பயப்படுகிற பயத்தையும் அருளும் ஆவியுமாகிய கர்த்தருடைய ஆவியானவர் அவர் மேல் தங்கியிருப்பார். கர்த்தருக்கு பயப்படுதல் அவருக்கு உகந்த வாசனையாயிருக்கும். அவர் தமது கண் கண்டபடி நியாயம் தீர்க்காமலும், தமது காது கேட்டபடி தீர்ப்பு செய்யாமலும், நீதியின்படி ஏழைகளை நியாயம் விசாரித்து, யதார்த்தத்தின்படி பூமியிலுள்ள சிறுமையானவர்களுக்கு தீர்ப்பு செய்து, பூமியை தமது வாக்கின் கோலால் அடித்து, தமது வாயின் சுவாசத்தால் துன்மார்க்கரை சங்கரிப்பார். நீதி அவருக்கு அரைக்கட்டும், சத்தியம் அவருக்கு இடைக்கச்சையுமாயிருக்கும். அப்பொழுது ஓநாய் ஆட்டுக்குட்டியோடே தங்கும், புலி வெள்ளாட்டுக்குட்டியோடே படுத்துக்கொள்ளும், கன்றுக்குட்டியும் பாலசிங்கமும் காளையும் ஒருமித்திருக்கும். ஒரு சிறு பையன் அவைகளை நடத்துவான். பசுவும் கரடியும் கூடி மேயும், அவைகளின் குட்டிகள் ஒருமித்து படுத்துக்கொள்ளும். சிங்கம் மாட்டை போல் வைக்கோல் தின்னும். பால் குடிக்கிற குழந்தை விரியன் பாம்பு வலையின் மேல் விளையாடும். பால் மறந்த பிள்ளை கட்டுவிரியன் புற்றிலே தன் கையை வைக்கும். என் பரிசுத்த பர்வதமெங்கும் தீங்கு செய்வாரும் இல்லை, கேடு செய்வாரும் இல்லை. சமுத்திரம் ஜலத்தினால் நிறைந்திருக்கிறது போல் பூமி கர்த்தரை அறிகிற அறிவினால் நிறைந்திருக்கும். அக்காலத்திலே ஜனங்களுக்கு கொடியாக நிற்கும் ஈசாயின் வேருக்காக ஜாதிகள் விசாரித்து கேட்பார்கள். அவருடைய தாபர ஸ்தலம் மகிமையாய் இருக்கும். ஜெபிப்போம். எங்களை அதிகமாய் நேசிக்கிற எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, உம்முடைய மகா பரிசுத்த திருப்பெயருக்கு எங்கள் ஆண்டவராகிய கர்த்தர் இயேசு கிறிஸ்துவின் திருப்பெயரால் இன்றைக்கும் என்றைக்குமாய் துதியும் கனமும் மகிமையும் உண்டாவதாக. தேவரீர் பெரியவராய், பரிசுத்தராய், மகிமை நிறைந்தவராய், வல்லமை உள்ளவராய், உம்முடைய சித்தத்தின்படியாகவே செயல்படுத்துகிறவராய் இருப்பதற்காய் ஸ்தோத்திரிக்கிறோம். இப்போதும் கூட இந்த வசனங்களுக்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். கர்த்தராகிய எங்கள் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவினுடைய அந்த பிறப்பை குறித்ததான, அவருடைய ஆட்சியை குறித்ததான, அவருடைய அந்த காரியங்களிலே எங்களை நீர் தெளிவுபடுத்துகிறதற்காய் நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். தேவனே, நாங்கள் உமக்கு முன்பதாக உண்மை உள்ளவர்களாய், உமக்கு பிரியமுள்ளவர்களாய் இருக்கத்தக்கதாய் கர்த்தர் எங்களை ஆசீர்வதியும். தேவனே, நாங்கள் உமக்கு முன்பதாய் நிற்க தகுதியற்றவர்களாய் இருப்பினும் உம்முடைய பேரிரக்கத்தின் நிமித்தமாயும் உம்முடைய பெரும் கிருபையின் நிமித்தமாயும் எங்கள் ஆண்டவராகிய கர்த்தர் இயேசு கிறிஸ்துவின் திருப்பெயரால் எங்களை தெரிந்து கொண்டதற்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். இப்பொழுதும் கூட ஆண்டவரே, விசேஷித்த விதமாய் நீர் சொல்லுகிறபடியான ஒரு ஆட்சி உண்டாக கர்த்தர் கிருபை செய்தருளும். அந்த பரம ஆட்சிக்காக நாங்கள் காத்திருக்கிறோம்.
எங்களை நீர் ரட்சிக்கும்படியாய் உம்முடைய குமாரனை எங்களுக்காக சிலுவையில் மரிக்க கொடுத்ததற்காய் ஸ்தோத்திரம். அவருடைய பிறப்பை கொண்டாடக்கூடிய தருணத்தில் அவருடைய அந்த பிறப்பினானது எங்களுக்கு எவ்வளவு பெரிய நற்செய்தியாக இருக்கிறது என்பதை நாங்கள் உணரும்படியாய் நீர் சொல்லியிருக்கக்கூடிய இந்த நன்மைகளுக்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். எங்களுடைய காரியங்களிலும் நாங்கள் எப்பொழுதும் உமக்கு உண்மை உள்ளவர்களாய் இருக்கவும், நீர் எங்களை கரிசனையாய் காத்துக் கொள்ளுகிறதை போல நாங்களும் உமக்கு பிரியமுள்ளவர்களாய் இருக்கத்தக்கதாய் கர்த்தர் எங்களை வழிநடத்தும். சத்தியம் அவருடைய அந்த இடை கச்சையாய் இருப்பதற்காய், அரைக்கட்டாய் இருப்பதற்காய் நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். அவர் எங்களோடு இருந்து உம்முடைய வார்த்தையின் வழியாய் பேசுகிறதற்காய், இன்றைக்கும் எங்களோடு இந்த வார்த்தையானது இடைப்படுகிறதற்காய் நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். உமக்கு பிரியமுள்ள புருஷர்களாக ஸ்திரீகளாக நாங்கள் உமக்கு முன்பு ஊழியம் செய்யக்கூடியவர்களாய் இருக்கவும், உம்முடைய நாமத்தை நாங்கள் எப்பொழுதும் துதித்து உமக்கு ஸ்தோத்திரம் செலுத்தி உமக்கு ஆராதனை செய்து உம்மை தொழுது கொண்டு உமக்கு மகிமையை செலுத்த எங்களுக்கு உதவி செய்தருளும். உம்முடைய நாமங்கள் இன்றைக்கும் என்றைக்குமாய் ஆராதிக்கப்படுவதாக. தேவனே, இந்த வேளையிலும் கூட ஆண்டவரே, இந்த காணொலியை காண்கிற ஒவ்வொரு சகோதரனையும் சகோதரியையும் கர்த்தர் பெயர் பெயராய் ஆசிர்வதிப்பீராக. அந்த ஈசாயின் அடிமரத்திலிருந்து எழும்புகிற அந்த துளிராகிய கர்த்தர் இயேசு கிறிஸ்துவானவர் ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலும் தேவையான நன்மைகளை தந்து அவரவருக்கு தேவையான செழிப்பையும் நன்மையையும் ஆசீர்வாதத்தையும் அவர்களுக்கான ரட்சிப்பையும் தந்து கர்த்தர் பாதுகாத்துக் கொள்வீராக. தேவனே, இந்த உலகத்திலே இருக்கக்கூடிய எல்லா மாய்மாலங்கள், எல்லா போராட்டங்கள், பிரச்சனைகள், எல்லா விதமான வஞ்சகங்களுக்கு மத்தியில் தேவனே, நாங்கள் எப்படியாய் உமக்கு முன்பதாய் நாங்கள் புறாக்களைப் போல நாங்கள் கபடற்றவர்களாக இருக்கும்படிக்கு நீர் எங்களை தெரிந்து கொண்டிருப்பதற்காய் நன்றி செலுத்துகிறோம். தேவனே, அது போல ஒவ்வொரு சகோதரனையும் சகோதரியையும் கர்த்தர் ஆசீர்வதித்து அவர்களும் உமக்கு நன்மை செய்கிறவர்களாய் இந்த பூமியில் சுற்றித் திரிய கர்த்தர் இயேசுவை போல இருக்க கர்த்தர் ஒவ்வொருவருக்கும் நல்ல கிருபையையும் தயவையும் தரும்படியாய் கெஞ்சி கேட்டு கர்த்தராகிய எங்கள் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்த ரத்தத்திற்குள் ஒப்புவித்து இயேசு கிறிஸ்துவின் திருப்பெயரால் அந்த ஜெபங்களை ஏறெடுக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். இயேசு கிறிஸ்துவினுடைய பரிசுத்த சமாதானமும் அவருடைய பரிசுத்த கிருபையும் உங்கள் அனைவரோடும் இன்றைக்கும் என்றைக்குமாய் இருப்பதாக. ஆமென்.